வணக்கம் எல்லோருக்கும். உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு கவிதைக்கான பதிவு அல்ல, இது பொதுவாக எல்லோருக்குமான ஒரு பதிவு. இது பெரிய புத்தக அறிவோ நிறைய படித்த புத்தகத்தினுடைய அறிவோ இங்கே நான் கொட்ட போகிறது கிடையாது. என்னுடைய எனக்கு எட்டிய அறிவுக்கான சிந்தனை குவியல் தான் இந்த இது. அதுவும் மிகப்பெரிய சிந்தனையாக இருக்குமா இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் தான் கேட்டு தெரிஞ்சுக்கணும். இந்த உலகத்தில் எதையாவது சாதிச்சிடணும் அப்படின்னு நினச்சி இந்த மாதிரிலாம் பண்ணுறான் நீங்கள் நினச்சிக்க வேணாம். வாழ்க்கையில் நிறைய பேர் இந்த விஷயத்தை தேடி போகிறாங்க. எதையாவது சாதிச்சிடணும், எதையாவது ஜெயிச்சிடணும் அப்படின்ட்டுலாம் போயிட்டுருக்காங்க. அப்படியெல்லாம் கிடையாது. நம்ம வாழும்போதே நாம் எதையெல்லாம் சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்கோமோ அந்த விஷயங்கள் வந்து ஒரு நாள் நம்மளுக்கு வந்து சாதனை போயிட்டுருக்கோம். அதனுடைய சிந்தனைகள், எண்ணங்கள், எழுத்துக்கள் இதெல்லாம் வந்து தொடர் பயிற்சி தான், தொடர் பயணம்தான். அது இருந்தால் நம்முடைய வாழ்க்கையோடு சேர்ந்து அந்த ஒரு இலக்கை நம்மளால் அடைய முடியும். அதனால் எப்போவுமே நம்ம வந்து ஒரு சாதிச்சிடணும், இப்போ ஜெயிச்சிடணும் அப்படின்ட்டு அதை நோக்கியே ஓடிக்கிட்டு இருக்கக்கூடாது. வாழ்க்கையோடு அதோட அதுவும் ஒரு பங்காக இருந்து நம்ம செய்யும்போது கண்டிப்பாக ஒரு நாள் வந்து அந்த இலக்கை அடைஞ்சிடலாம். இலக்கை அடைவது மட்டும் நம்மளுடைய நோக்கம் அல்ல, இயல்பான வாழ்க்கையில் சிறப்பாக வாழ்வதும் ஒரு நோக்கம்தான். எல்லாருமே ஓடிட்டுருக்குறோம், எல்லாத்துக்குமே ஓடிட்டுருக்கோம். அவங்கவுங்களுடைய தேடலுக்காக நம்ம ஓடிட்டுருக்குறோம். எல்லா தேடல்களையுமே நம்மளால் முழுமை பெற்று அந்த தேடுவதை நம்மளால் கண்டடைய முடிவதில்லை. சில பேர் தேடுறதே கிடையாது இல்லையா? ஆனால் தேடித்தான் வாழ்க்கையை அந்த மாதிரி கொண்டு போகணும்னு அவசியமே கிடையாது. நீங்கள் உங்கள் வாழ்க்கையை அந்த பரந்தப்பட்ட அறிவோடு நல்ல மகிழ்வோடு நம்மளால் வாழ முடிகிற அளவுக்கு நம்மளால் வாழ்ந்து காட்டுவது தான் அந்த உலகத்தினுடைய நியதி. எல்லாருமே நம்ம வந்து நினச்ச மாதிரி எல்லாருடைய வாழ்க்கையும் சிறப்பாக அமைஞ்சிடாது. இருக்கிற வாழ்க்கையை சிறப்பாக அமைச்சிக்கிற பக்குவத்தை நம்ம வளர்த்துக்கணும். எல்லா ஆசைகளோடும் நம்மளால் வாழ முடியாது. இருக்கிற ஆசைகளை சிறப்பாக வச்சு வாழக்கூடிய திறமையை நம்ம வ வளர்த்துக்கணும். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஆசைகள் இருக்கும், ஒரு கனவுகள் இருக்கும். ஆசையை நோக்கி ஓடியவனும் கனவுகளை நோக்கி ஓடியவனும் ஒரு காலம் வெற்றி பெற்றதாக சரித்திரமே இல்லை. ஆனால் கனவு காணுங்கள் அப்படின்றாங்க. ஆனால் கனவை எது காணணும், எதை அந்த கனவை வெற்றியடைய செய்யணுங்கிறது நீ நேரடியான செயலோட்டமாக இருக்கின்ற அந்த செயல் திட்டத்தை மட்டும்தான் நீங்கள் மனசில் எண்ணிக்கிட்டே இருக்கணும், உச்சரிச்சுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் நம்மளுடைய வேலை அதை நோக்கி போய்கிட்டே இருக்கும்போது அந்த ஒரு நாளைக்கு வெற்றி அடையும். சும்மாவே இருந்துக்கிட்டே எதுவும் பண்ணாமல் நம்மளுடைய வெற்றிகள் வாழ்க்கையில் வரணும் அப்படின்னு நினச்சா ஒருபோதும் வராது. அதனால் ஒவ்வொரு நாளும் நமக்கு பயனுள்ளதாக தான் இருக்குமா அப்படின்னு நினச்சா இருக்கவே இருக்காது. நாம் எந்த அளவுக்கு நம்மளுடைய வேலையை சிறப்பாக செய்கிறோமோ அப்போ தான் அந்த நாள் நமக்கு முழுமையான பயனுடைய நாளாக அமையும். இல்லைன்னா வெறும் உதிக்கிறதும் மறையிறதும் நம்மளுடைய வாழ்க்கை, தூங்குவதும் எழுவதும் விழிப்பதும் அப்படியே முடிஞ்சு போயிடும். எல்லாருடைய வாழ்க்கையிலையும் வந்து வீணாக கழித்த நாட்கள் அதிகமாக இருக்கும். நல்லா யோசிச்சு பாருங்கள். திங்கிறதும் தூங்குறதை தவிர நம்ம என்ன நிறைய செஞ்சுருக்கோம் அப்படின்னு யோசிச்சு பார்த்தோம்னா அதுதான் நிறைய செஞ்சுருப்போம். நல்ல விஷயங்கள் வந்து குறைவாக தான் செஞ்சுருப்போம். அதனால் நல்ல விஷயங்களை தேடி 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 நாம் செய்ய முடியாது. நமக்கு எப்போ அது அமையுதோ அது அப்போதைக்கு நல்ல விஷயங்களை நாம் செஞ்சுக்கிட்டு நம்முடைய வாழ்க்கையை கொண்டு போய்கிட்டு இருக்கணும். நல்ல விஷயத்துக்காக ஓடுவதும் நம்மளுடைய லட்சியத்துக்காக ஓடுவதும் அது கிடைக்கல என்ற கவலையோடு இருப்பதும் அப்படி இருந்துக்கிட்டோம்னா வாழ்க்கை வந்து ஒரு காலமும் வந்து மகிழ்ச்சிகரமாக வாழ முடியாது. யாரும் யாரையும் வந்து ஜெயிக்க வேணாம், யாரும் யாரையும் தோற்கடிக்க வேணாம். நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை உங்களுடைய வேலையை சரியாக செஞ்சோம்னாவே வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். எல்லாரும் எப்போதுமே எல்லாத்தையும் செஞ்சிட முடியாது. எல்லாரும் எப்போதுமே பெரு அந்த நம் முழுமையான வாழ்க்கையை நம்மளால் வாழ்ந்துடவும் முடியாது. இருக்கிற வாழ்க்கையை செம்மையாக வாழணும், நிம்மதியாக வாழணும். எல்லாரும் போல் நாமளும் ஓடி ஓடி அவரை மாதிரி இவரை மாதிரி அப்படின்னு நினச்சிக்கிட்டு நம்முடைய வாழ்க்கையை கெடுத்துக்கக்கூடாது, நம்முடைய இன்பத்தை கெடுத்துக்கக்கூடாது. நம்ம வாழ்கிற முக்கால்வாசி வாழ்க்கையில் நிறைய இன்பத்தை காட்டிலும் துன்பம் தான் அதிகமாக இருக்கும். அப்போ துன்பத்தையே அதிகமாக நேசிக்கும் போது தான் அந்த துன்பம் கூட நமக்கு இன்பமாக மாறலாம். எப்போவுமே எல்லா விஷயத்துக்காகவும் முயற்சி செய்து கஷ்டப்பட்டு போராடி அந்த துன்பத்தை அனுபவிக்கும் போது தான் இத்திலோண்டி தேன் துளி போல் இன்பம் கிடைக்கும். இல்லைன்னா ஒரு காலமும் இன்பம் கிடைக்கவே கிடைக்காது. நான் பேசிக்கிட்டே இருக்கிற அந்த வார்த்தைகள் தான் இத்தனை விதமான ஒரு கருத்துக்கள் வருது. இதன்படி நம்ம ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையில் வாழ்ந்துக்கிட்டு தேடிக்கிட்டு கிடைச்சதை அனுபவிச்சுக்கிட்டு நம்மளுடைய தெரிஞ்சவங்க தெரியாதவங்களுக்கு வா நம்மளால் என்ன செய்ய முடியுமோ அதை செஞ்சுக்கிட்டு நிம்மதியாக எவ்வளோ தூரம் வாழ நம்மளுடைய வாழ்க்கையை கடக்க முடியுமோ கடந்துக்கிட்டு நம்மளுடைய நோய் நொடி இல்லாமல் வாழ்ந்துக்கிட்டு இருந்தாலும் அதை சகித்து கொண்டு ரசித்து கொண்டு இந்த உலகத்தை விட்டு காலம் நம்மை விரைவாக கூப்பிடும்போது அதுக்கும் மனசை சந்தோஷமாக விட்டுட்டு நம்ம பாட்டு நம்ம போவோம், வேலையை முடிச்சுட்டு போய்கிட்டே இருக்கணும். இவ்வளோதான் வாழ்க்கை. கட்டி முடிச்சிடணும், இந்த கோட்டையை ஆண்டுறணும், இவ்வளோ பெரிய சாதனை பண்ணிடணும் அப்படின்னு ஒரு காலமும் நம்மளால் சொல்லிட்டு அவ்வளோ பெரிய விஷயத்தை நம்மளால் பண்ணவும் முடியாது. அது பண்ணுறதுக்கான நேரமும் அறிவும் எல்லாருக்குமே இருந்துடாது. இருக்கிற அறிவை எவ்வளோ நம்மளால் செய்ய முடியுமோ அந்த அறிவை செம்மையாக பயன்படுத்தி ஓரளவேனும் இந்த உலகத்தில் வாழ்ந்ததற்கான ஒரு அடையாளத்தை நாம் விட்டு செல்லலாம். அடையாளத்தை விட்டு செல்லாவிட்டாலும் பரவாயில்லை, நம்மளுடைய தலைமுறையை தலைக்க விட்டுட்டு சந்தோஷமாக போகிறது தான் நம்மளுடைய வாழ்க்கையுடைய ஒரு அர்த்தமுள்ளதாக இருக்கும். அதுவே நம்மளுடைய வந்ததற்கும் வாழ்ந்ததற்கும் ஒரு திருப்திகரமான வாழ்க்கையாக அமையும் என்று கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் karikali kavi பெ. கருணாநிதி. பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய karikali kavi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, நல்லது, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.